வணக்கம். Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு மூணாம் நாள். எங்கள் ஊர்ல எல்லாம் மூக்கரசி நோம்பிம்பாங்க. இன்றைக்கி பூப்பொங்கல் ஒன்று வச்சுட்டு அந்த முளைப்பாரிகள்லாம் மொதல் இப்போ முளைப்பாரியெல்லாம் போடுறதில்ல. பூப்பொங்கல் ஒன்று வச்சுட்டு முளைப்பாரிகள்லாம் கொண்டு கொட்டிட்டு வருவாங்க. அந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லிவிட்டு இன்றைக்கி மூணு மாடு விற்பனை போடுறேன். உங்களுக்கு எது வேணுமோ கொண்டு வாங்க. இதெல்லாம் மொதல் போடுற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான போனுங்க. இப்போ அதான் ஒரு பக்கம் அட்வான்ஸ் வாங்கி நின்றுச்சுனாவே அது ஒரு இடக்காத்தான் கிடக்கு. நல்ல ஒரு அஞ்சு ஈத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க மாடு. தீனி தண்ணிக்கெல்லாம் எவ்வளோ வச்சிங்கனாலும் அவ்வளோ குடிக்க. இப்போ காலையில் நேரமே இதை எடுத்துருக்கிற வெடியால் அப்படியே காட்டில் கட்டி போட்டு அப்படியே நாலு மாதம் செனை உறுதி. மூணு மாதம் வச்சுக்கோங்க. அவர் ரெண்டு ரெண்டரை அப்படின்னாரு. மூணு மாதம் வச்சுக்கோங்க. அப்போ தான் கரை முடியும். பால் வந்து சொரப்பள்ளின்னு போட்டிருந்தேன். பால் கறந்தால் ஒரு லிட்ரு முக்கால் லிட்ரு அந்த மாதிரி பால் கறக்குதுங்க. பக்குவம் பண்ணால் பால் கூடு, செனை உறுதி. நீங்கள் மேய்ச்சிங்கன்னா ஒரு காசு பார்க்கலாம். அனுசரித்து கேளுங்க தரேன். முப்பத்தொம்பதாயிரம் போட்டிருந்தது விலை இதெல்லாம். எனக்கு மாடு நல்லா பெருவிட்டு இருக்குது. இன்னாலும் ஒரு காசு பார்க்கலாம். பல்லு அதுக்கு தகுந்த விலை தான் இருக்குது. கொண்டு போய் தாராளமாக கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இன்னொருக்கான்னு சொல்கிறேன், தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். Radhakrishnan Farms டூலையும் வீடியோ வரும். அதுக்கும் பார்த்து இதே வீடியோ அதுலேயும் வரும். புது வீடியோங்களும் அது போடலாம்னு எஸ்டிமேட் போட்டிருக்கிறேன். இப்போ அனுசரித்து கேளுங்க தர்ற. செனையோடு இருக்குது ஹெச்எப் கெடேரி. கொண்டு போய் நீங்கள் பத்து இதுக்கு வச்சு இன்னும் பத்து இதுக்கெல்லாம் ஈஸியாக வச்சு கறக்கலாம். பருத்தி கோட்டை வலுவில் கறக்குங்க. அதுக்கெல்லாம் வேட்டை விட்டு அவுக்காமல் நல்ல முறையாக பார்த்து பக்குவம் பண்ணி தாராளமாக நீங்கள் கறக்கலாம். Radhakrishnan Farms-ஐ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது போட்டு மறுக்கா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அப்புறம் லாபமாக நட்டமாக வியாபாரம் பண்ணி ஆகணும். அருமக்கிடே இருக்குது. அஞ்சு அஞ்சு ஆறு கண்டிப்பாக வருது. கல் மேலே கால் விற்கிது. அஞ்சு ஆறு கண்டிப்பாக பால் வரும். எப்போ ஈன்னா இன்னும் அதிகபட்சம் நீங்கள் ஒரு முப்பது நாள் மேய்க்க வேண்டியது வரும். முப்பத்தையாயிரம் இது போட்டிருந்தா அப்படியே மான் குட்டியாட்ட பல்லெல்லாம் அப்படியே கராம்பல்லுங்க. குணம் இருக்குது, சூப்பரும் கிடேரி. நீங்கள் கொண்டு கடித்தோல் கட்டினாலும் கட்டு மாதிரி இருக்குது. கொம்பெல்லாம் குறைச்சிருந்தா அசிங்கமாக போகணும்னு விட்டுட்டு நான். மாடு அளவான மாடாக தான், நல்ல லட்சணமான மாடு, சுழி சுத்தமான மாடு எல்லாமே. இதையும் வேணாலும் கொண்டு போய் தா கறங்க. இன்றைக்கி மூக்கரசி நோம்பி அன்றைக்கி உங்களுக்கு தர்றேன். நேற்றும் பார்த்தீங்கன்னா மாடு விற்ற மாடுகள்லாம் கொடுத்தே ஏற்றுனேன். நம்மளுக்கு அதை பற்றி நினைக்கவே மாட்டேன். எல்லாருமே நல்லா இருந்து நாடெங்கும் நல்லா இருந்தால் கேடெங்கும் வராது. அவங்க அவங்க நல்லா இருந்தால் அவங்க குடும்பத்தை பார்த்துக்குவாங்க சந்தோஷமாக. அதே போதும். அவங்க அவங்க சந்தோஷமாக இருந்தால் தான் ஆகும். இப்போ ஒருத்தருக்கு எடுத்து ஒருத்தரை பண்ணுறதுங்கிறது அது அவ்வளோவா சாத்தியப்படாதுங்க. இது மூணாவது ரெண்டு பல் கெடேரி. இது நிறைய போட்டிருந்தேன். இதெல்லாம் இருபத்தேழாயிரம் போட்டிருந்தேன் பார்த்துக்குங்க. அப்போ என்ன விலைக்கு நான் வாங்கியிருப்பேன்? அது சில பேர் எப்படி அன்னாடு விலை குறைக்கின்னு கேட்குறீங்க. அது கிடையாது. என்கிட்ட வந்து தவறு இருந்தால் நான் விலை குறைச்சிருவேன். நான் நான் எனக்கு கொடுக்குற ஆள் சொல்ல முடியாது. இப்போ அனுசரித்து தர்றேன் கேளுங்க. ரெண்டு பல்லு கெடேரி, பால் ரெண்டு நாலு காம் பிடிச்சிங்கன்னா வெள்ளைப்பால் வேறு அடக்கிக்குதுங்க. தலையீத்து குணமெல்லாம் இருக்குது. ரெண்டே பழுத்த ஒரு ஊசி கீசி போட்டு சென கண நிறுத்திச்சுன்னா நல்ல மனமாக. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஓராயிரத்துக்கு தர்றேன். இன்னும் ஆயிரம் தள்ளி பண்ணிட்டு நோம்பியும் பண்ணிட்டு இருபதாயிரத்துக்கு கொண்டு தரேன். கொண்டு கணுக்குட்டியாட்டம் எங்கால் கட்டி பக்குவம் பண்ணுங்க. உனி இருக்குது, உனி ஊசியும் போட்டுடலாம். அதுக்கு டைம் இல்லாமல் தான் விட்டுட்டேன். கொண்டு போய் பக்குவம் பண்ணுங்க. இப்போ ஒரு இருபதாயிரத்துக்கு உங்களுக்கு தரேன். அது கம்மியாக போட்டால் அறமா ஐயாயிரம் நாலாயிரம் போயிடும் எனக்கு காசு. இந்த வார வியாபாரங்களே பூரா மனசார சொல்கிறேன். அப்படியே நான் அடிச்சு விட்டேன். கொண்டு போய் பக்குவம் பண்ணிக்காரங்க. மாடு வாங்கிட்டு போனவங்களும் குப்புன்னு வண்டியை விட்டு இறங்குனது ரெண்டு நாள் ஆகும் பால் திரும்ப. அவசரப்படாதீங்க, புலம்பாதீங்க. அப்படியெல்லாம் உங்கள் தலையில் நான் வச்சு கட்டியிருக்க மாட்டேன். நல்லா இருக்கட்டும் நான் நினச்சி கொடுக்குறது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டாம். வேணும்னே அந்த மாடு வேணாலும் கேளுங்க.